அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். Astro Mind Therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கு பிப்ரவரி இருபது முதல் மார்ச் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி என்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது எதிர்பாராதவை எதிர்நோக்க அவனருள் தேவை. மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை சொல்கிறேன். எதிர்பாராதவை எதிர்நோக்க அவனருள் தேவை. அப்போ எதிர்பாராத விஷயங்கள் நடக்க இருக்கு, அதை எதிர்நோக்கிறதுக்கு அவன் அருள் வேண்டும். உங்களை உங்களுடைய அந்த வில் பவரில் உங்கள் திறமை, அறிவு இதிலெல்லாம் சிரமமாக இருக்கும். ஒரு மாதிரி கஷ்டம், பிரச்சனை, அவமரியாதைகள், தோல்விகள் அப்படின்னு மாதிரி வரும். அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் அவன் அருள் கிடைக்கும். அப்போ தான் எதிர்பாராதவைகளை எளிமையாக எதிர்நோக்குவீங்க. இது கோச்சார ரீதியான பலன்கள் தான். இதில் வேற சில பேர் இவர் நல்லதே சொல்ல மாட்டாரே அப்படின்னு, இப்போ ஒரு சில மேலே உள்ள ராசிகளுக்கெல்லாம் நல்லது சொல்லியிருக்கேன்னா அங்கே கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது கோள்கள், அதனால் சொல்லியிருக்கேன். இப்போ உங்களுக்கு கொஞ்சம் வீக்காக இருக்குது, அதனால் இப்படி அறிவுறுத்தல் கொடுக்குறேன். இந்த எச்சரிக்கையை பார்த்துக்கணும். அதுக்காக ஒரு மாதிரி நொந்து சுணங்கி முடங்கி பயந்து தன்னை அப்படியே ரொம்ப வீக்காக்கிக்கிறது தேவையில்லாத வேலை. அது ரொம்ப ஈகோ உள்ள ஆளுங்க தான் அது மாதிரி வீக் ஆகிட்டு என்ன பேசுகிறோம் என்ன செய்கிறோன்னு தெரியாமலாம் கமெண்ட் பண்ணுவாங்க. நீங்கள் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா, ஓ இப்படி இருக்குங்கிறாரா, கடவுள் பார்த்துக்குவார், நம்ம நல்லது தான் பண்ணியிருக்கோம், முடிஞ்சால் உதவி செய்வோம், இல்லாட்டி பேசாமல் இருக்கோம், யாருக்கும் எந்த இதுவும் பண்ணலை, கடவுள் எப்படி நம்மளை கைவிடுவார்? நல்லவங்களை இப்படி தான் சோதிப்பார், ஆனால் கைவிட மாட்டார். இந்த ரஜினி ஒரு படத்தில் சொல்லுவான்ல, அதை ஞாபகம் வச்சுக்கணும். நல்லவங்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான், ஆனால் கைவிட்டுருவான் அப்படிம்பாரு.
மாற்றி சொல்லிட்டேன். கெட்டவங்களுக்கு ஆண்டவன் நிறைய கை கொடுப்பார். அப்படியே வயசு வருஷா எடுத்துக்கணும். நல்லவங்களை சோதிப்பார், கைவிட மாட்டார். கெட்டவங்களுக்கு அள்ளி கொடுக்குற மாதிரி அவன் இன்னும் கூத்தாடட்டும்னு சொல்லி அந்த ப கர்ம வினைகளை அதிகப்படுத்தி அவனை காலி பண்ணிடுவார். அப்போதான் அது இயற்கை. இந்த பிரபஞ்ச ரகசியமே அதுதான். நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை பல பங்கு அதிகமாக ரிட்டர்ன் பண்ணும். இப்போ நேரம் சரியில்லையா, கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது, கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக விழிப்புணர்வோடு செயல்பட்டுட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஏன் அது மாதிரி உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சந்திரனே வளர்பிறை தேய்பிறை போல ஒரு நாளைக்கு அப்படி சூப்பராக தன்னை ஃபீல் பண்ணுவீங்க. இன்னொரு நாள் ஒரே சோகமாக இருப்பீங்க. அது ஒரு பதினஞ்சு நாள் வளர்பிறையாகவும் பதினஞ்சு நாள் தேய்பிறையாகவும் அப்படி மாறி மாறி வர்றப்ப ஒரு பத்து பதினஞ்சு நாள் அப்படியே ரொம்ப உற்சாகமாக அப்படியே பெரட்டிட்டேன் உருட்டிட்டேங்கிற மாதிரி ஒரு இது இருப்பு, ஒரு உற்சாகம் இருக்கும், ஒரு ஒரு பந்தா இருக்கும். அதே அடுத்த ஒரு பதினஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா என்னமோ டல்லாக இருக்கே, ஒரே சோகமாக இருக்கே, ஒன்றுமே நடக்கலை, ஆனால் மனசு என்னமோ ஒரு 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 பயமாக இருக்குது, ஒரு குழப்பமாக இருக்குது அப்படின்னு ஒரு ஃபீல் ஆகும். இது சந்திரனுடைய இயல்பு. அவர் இப்போ நாலாம் இடத்துல அந்த இருபது இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று இருக்கார். பத்தாம் இடத்தை பார்க்குறப்போ ஓரளவு உங்கள் வித்தை திறமையை காட்டி தான் இந்த மாதம் ஜெயிச்சாகணும். அடுத்து உங்கள் லக்னத்துக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஐந்து பத்து கூடைய நினைத்ததை முடித்து கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்துல போய் மறைகிறாருங்க. அது தவறு. அப்போ வெட்டி அலைச்சல், வீண் விரயம், ஒரு காரியம் முடிய பல நாட்கள் கஷ்டப்படுற மாதிரி, நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, தூக்கம் இல்லை அப்படின்னு வரும். அவன் வக்ரம் பெற்று போய் வேற இருக்கான். ஐந்தாம் இடத்ததிபதி வக்ரம் பெறப்ப ஒன்று ஐந்து ஒன்பதுக்குரிய கோள்களோட தன்மை உங்களுக்கு வரும்னு இருக்கேன்ல, கொஞ்சம் அப்படி உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மையும் உங்கள்கிட்ட இருக்கும். அன்பு பாசக்கார ஆள் தான். கோபம் வந்துட்டு அப்படி பயங்கரமாக பிஹேவ் பண்ணுவீங்க. அண்டு அது வக்ரம் பெறப்ப பயப்பட வேண்டிய விஷயத்துக்கு பயப்படாமையும் பயப்படக்கூடாத விஷயத்துக்கு பயப்படுறது. பயப்பட வேண்டியதுக்கு பயப்பட மாட்டீங்க, தைரியமாக செஞ்சு விரயத்தை நிம்மதி சந்தோஷத்துக்கு எடுத்துக்குவீங்க. சாதாரண விஷயத்துக்கு ஓவராக பயந்து அதையும் அப்படி உல்டாவாக செய்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப கவனமாக இருக்கணும். அண்டு ஒன்பது கூடையவன் பதினொன்றில் இருக்கான், அது சூப்பர். அதனால தான் அவன் அருள் தேவைன்ட்டு நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா எல்லாம் அவன் செயல், அவன் பார்த்துக்குவான், நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்ட்டு முடிஞ்சதை நம்மளால் முடிஞ்ச காரியத்தை செஞ்சிருவோம். ஏன்னா ஆறு ஒன்பது கூடையவன் முடிஞ்சதை செஞ்சிருவோன்னு செய்வீங்க. அபரிமிதமாக பெரிய லாபம் நன்மை வரும். அதே எதிர்பார்த்தீங்கன்னா வம்பு. அது பாதகஸ்தானத்தில் உட்காந்துருக்கு. குரு பதினொன்றில் இருக்கிறது நல்லது, கோச்சார குரு. ஆனால் அது பாதக ஸ்தானமாக இருக்கிறதால ரொம்ப அதிரடி காட்டி லாபம் அடைந்தே தீரணும் அப்படின்னு ரொம்ப உங்களை பெரிய ஆளாக நினச்சிக்கிட்டு ஓவர் அதிரடியாக பண்ணீங்கன்னா நெகட்டிவாக போகும். அதனால் கடவுள் மேலே பாரத்தை போட்டு போயினா குரு நல்லா இருக்கார். ஆனால் ஏழு எட்டுக்குடைய சனி பகவான் ஆட்சியாக இருக்காரே, மற்றவங்க சூழல் பங்குதாரர்கள் இவங்களை அனுசரித்து தான் அவங்க கை தான் ஓங்கும். நீங்கள் அவங்கள்ட்ட சரண்டர் ஆக வேண்டியது தான், வேற வழியே இல்லை. அண்டு உங்களுக்கு இரண்டாம் இடத்ததிபதியான சூரியனும் எட்டில் போய் மறைகிறார். பேரை கெடுத்துக்காம தப்பிக்கிறதுக்கு அவன் அருள் தேவை. அதே மாதிரி தன வருவாயை இழந்துராம இருக்கிறது, கிடைச்சதை இழந்துராமையும் கிடைக்க போகிறத கெடுத்துக்காமையும் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக மெடிடேஷன் வேணும். கொஞ்சம் அடக்கி வாசிச்சுக்குவீங்க உங்களை அறியாமைய. இருந்தாலும் எட்டில் போய் உட்காந்து சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டையே பார்க்கறதால சாஃப்டாக தான் சார் இருந்தேன், கடைசி வரைக்கும் பொறுமையாக தான் இருந்தேன், அவங்க பேசுனது சரியில்லை, பொறுத்து தான் இருந்தேன், திடீர்னு என்ன அறியாமல் அப்படி பேசிவிட்டேன்னு அது தேக்கி வைக்கப்பட்ட போ நீர் போல் அப்படியே மடை திறந்த வெள்ளம் போல் அப்படி பட்டார்னு தெ தெரிச்சு விட்டுருவீங்க, திட்டி விட்டுருவீங்க. அது ஆபத்து. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அவன் பாவம் புரியாமல் பேசுகிறாங்க, பைத்தியம் மாதிரி பேசுகிறாங்க, விடுங்க, கண்டுக்கூடாது அப்படின்னு காதுலயே வாங்கலைன்னாக்க பெருசாக வராது. காதில் வாங்கி அதுக்கு அர்த்தம் கண்டுபிடிச்சிட்டு அப்படி ஃபீல் பண்ணுறப்ப தான் வம்பு. ஏன்னா சனி பகவானும் சூரியனும் இணைந்து அங்கே எட்டாம் இடத்துல இருக்கிறப்ப எதிர்பாராத சில விஷயங்களை கொடுப்பார். அது பொதுவாக நன்மையாக இருக்காது. முறிவு, பிரிவு, கெட்டது, சிக்கல், இப்படிதான். சரியான சூழல் இல்லை, மற்றவங்க ஒத்துழைப்பு இல்லை, மேலே உள்ளவனும் சரியில்லை, கீழே உள்ளவனும் சரியில்லை, நடுப்புற நம்ம எப்படியா ஒழுங்காக வேலை பார்க்கறது, அப்படி இப்படின்னு பயங்கர குழப்பத்தில் சிக்கலில் இருக்கிற மாதிரி இருக்கும். கூடவே மூணு பன்னிரெண்டு குடையவனும் எட்டில் போய் மறைகிறான். மூணாம் இடத்ததிபதிங்கிறது தைரிய வீரிய ஸ்தானாதிபதி. அவன் போய் இப்போ எட்டில் மறையிறப்ப தைரிய குறைவு ஏற்படும். என்ன போ நம்ம என்ன செய்யறதுன்னே தெரியல, ஒரே பயம் குழப்பமா இருக்கு அப்படின்னு ஒரு ஃபீல் வரும். ஆனால் மூணில் உள்ள கேது அதை அப்படியே கொஞ்சம் மாற்றுவார். இருந்தாலும் அவர் ஆராய்ச்சி பிடிச்சவர், பார்த்துக்குவோம் செய்வோம் அப்படின்னு முடிச்சிடலான்னு நினைக்கிறேன் அப்படிம்பீங்க. அப்போ நெகட்டிவ் எண்டு அந்த எண்டையும் யோசிப்பீங்க, ஒருவேளை இப்படி ஆயிடுச்சுன்னா அப்படின்னு. அது நீங்கள் செஞ்சீங்கன்னா தாங்க அப்படி யோசிக்கணும். இப்போதான் நேரம் சுமாராக இருக்கிறப்ப நல்ல அந்த அவன் அருள் தேவைன்ட்டன்ல நல்லா மெடிடேட் பண்ணிட்டு வர்றதை அப்படியே ஏற்றுக்கிட்டு போகிறது. இந்த சூழலுக்கு என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கங்க. யாருக்கிட்டையும் முறிவு பிரிவு, மேலே உள்ளவங்களா இருக்கட்டும் கீழே உள்ளவங்களா இருக்கட்டும், that is அதிகாரிகள், பெரியவர்கள், தந்தை போன்று உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க ஈவன் ஈக்குவலாக வேலை பார்க்குறவங்க அவங்கள்ட்டையும் பிரச்சனை வேண்டாம். முறிவு பிரிவு வராதபடி ஸ்மூத்தாக போயிட்டீங்கன்னா நல்லது. ஏன்னா உங்களுக்கு எட்டு கூடையும் ஆட்சியா, ஏழு எட்டு கூடையும் ஆட்சியா இருக்கிறதால அப்படி முறிவு பிரிவு வராதபடி போயிட்டீங்கன்னா நிலையான பங்கு கிடைச்சிரும். பரவாயில்லடா, எத்தனை அடி அடித்தாலும் தாங்குறான்டா அப்படின்ட்டு அவங்க அடிக்கிறதே நிப்பாட்டிடுவாங்க. போ நல்லவன் பாவம் அப்பாவி, அவன்கிட்ட போய் வம்பளக்க வேண்டான்னு அவங்களே கெட்டவங்களே மாறிடுவாங்க. அதனால கண்டிப்பாக மெடிடேட் பண்ணணும். இந்த சனி பகவான் மட்டுமல்ல, நாலு பதினொன்று கூடையா சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல உச்சமாகிறாருங்க. அதனால் எதிர்பாலினர் வகையிலையும் ஒரு வித விழிப்புணர்வு தேவை. புதிய நபர்கள், வேற்று மதத்தினர், அதுலேயும் குறிப்பாக எதிர்பாலினர், அவங்கள்ட்டலாம் ரொம்ப எச்சரிக்கை உணர்வோடு பிஹேவ் பண்ணிக்கணும். அவங்க உங்களை மயக்கி தேவையில்லாத உங்கள் மரியாதை புகழை கெடுக்கிறது, உங்கள் புத்தியை கெடுப்பது அப்படி பண்ணிடுவாங்க. அது பெரிய அளவுக்கு பாதகத்தை ஏற்படுத்தும். ஏன்னா பாதகாதிபதி உச்சமாகிற மாதிரி. அப்போ இப்போ செய்யக்கூடியது பெரிய பாதகம், கடைசி வரைக்கும் சிக்கலாக வர்ற மாதிரி வரும். அதில் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஐந்து குடைவனும் கெடுறான், ஒன்பது குடைவன் பதினொன்னுல இருக்கான். அது நல்லது, மெடிடேட் பண்ணிட்டு அதனால தான் அவன் அருள் தேவைன்ட்டேன்னு சொன்னேன்ல, அது லாபமாக முடியும். நீ அவன் அருளை தான் நம்பி இருக்கணும். நீங்கள் ஒரு அப்பா டக்கர்னு நினச்சிங்கன்னா வம்பு, பெரிய அளவுக்கு பாதகம் வந்துடும். இந்த புதனும் பார்த்தீங்கன்னாக்கா மூணு பன்னிரெண்டு குடைவன் எட்டுல போய் மறையிறது ஒரு வகையில நல்லது. விபரீத ராஜயோகம் வரும். என்னதான் தைரியம் இல்லைன்னாலும் பயம் இருந்தாலும் மூணாம் இடத்ததிபதி எட்டுல மறையிறப்ப தை தைரிய குறைவு, தன்னம்பிக்கை குறைவு ஏற்படும். அவனே பன்னிரெண்டாம் இடத்ததிபதியா போய் எட்டுல இருக்கிறப்ப எதிர்பாராம ஒரு திருப்தி, சந்தோஷம் கிடைக்கும். அந்த புதனும் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று கும்பத்திலிருந்து மீனத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். அவர் எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடம் போறது ஒரு வகையில நல்லது. ஏதோ கடவுள் இருக்காரா, கடவுள் இருக்காரு குமாருன்னு ஒரு படத்துல சொல்ற மாதிரி கடவுள் இருக்காருப்பான்னு அந்த இதை உணர முடியும். ஏன்னா அவர் நீச்ச வீட்டுக்கு போனா கூட அங்க நீச்ச பங்கம் ஆகிறார். சுக்கிரன் அங்க உச்சமாக இருக்கிறதால அவர் நீச்ச பங்கம் ஆவார். பட் இரண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சுக்கிரன் வக்ரமாகிறார். உச்ச சுக்கிரங்கிறது நீச்ச பலனை கொடுக்கும். அப்போ புதன் அந்த அளவுக்கு முயற்சியில நல்ல நல்லதை கொடுப்பாரான்னு சொல்ல முடியாது. விரயங்களை, நிம்மதியற்ற தன்மையை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அப்போ இருபத்தி எட்டுக்கு அப்புறம் நல்லா இருக்கும். இரண்டு மூணு வரைக்கும் நல்லாவே இருக்கும். இரண்டு மூணுக்கு அப்புறம் கொஞ்சம் சுமாராக இருக்கும். உங்கள் முயற்சிகளை அப்பெல்லாம் செய்யக்கூடாது. இரண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் புதிய முயற்சிகள் வேண்டாம். அது வெட்டி அலைச்சல் வீண் விரயமாக போயிடும்னு ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா புதன் நீச்சகதியிலேயே பயணிக்கிற மாதிரி. பதினஞ்சு வரைக்கும்னு ஏன் சொல்கிறேன்னா, பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று புதன் வக்ரம் பெறார். அப்போ நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலன். அப்போ தைரியமாக செயல்படலாம். அது பெரிய அளவுக்கு அலைச்சல் இருந்தாலும் ஒரு திருப்தியை கொடுக்கும், இறுதி வெற்றியை கொடுக்கும்.
அவர் ஏன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதால சூப்பராக இருக்கும். அந்த டேட்டெல்லாம் நாம வச்சுக்கணும். அண்டு சூரியனும் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துலயே இருக்கிறது சுமார் தான். பேரை கெடுத்துக்காம குடும்ப முறிவு, பிரிவு, குடும்ப உறுப்பினர்கிட்ட பிரச்சனை, கண்டங்கள், சிக்கல்கள் வராமல் பார்த்துக்கணும். பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே அவர் எட்டாம் இடத்துல இருக்கார். அது சுமார் தான். அடுத்து ஒன்பதாம் இடம் போகிறப்போ ஓரளவு பரவாயில்லன்னு ஆகிடும். நான் உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் போகிறது நல்லது. பட் ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கிறப்ப நீங்கள் கொஞ்சம் திமிராக பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு மேலே உள்ளவங்க, அதிகாரிகள், தந்தை போன்று உள்ளவர்கள், பெரிய மனிதர்கள்ட்ட சிக்கல் பண்ணிக்கக்கூடாது. உங்களுக்கு எல்லாம் தெரியணும், ஓரளவு வெற்றி கிடைக்குமே அப்படி திமிரா பிஹேவ் பண்ணுறது வேண்டாம். அவங்களோட அனுசரித்து போகிறப்ப தான் பெரிய அளவுக்கு நன்மை தரும். ஸோ எட்டாம் இடம் ஒன்பதாம் இடம் இரண்டு வலுக்குது. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா எட்டாம் இடத்துல மூணு கோள்கள் இருக்குது. எதிர்பாராத பல விஷயங்கள் வந்தாலும் அதை ஈஸியாக அவன் அருளால் எதிர்நோக்க முடியும். இப்போ கோச்சார ரீதியாக சுமாராக இருக்கிறதால கடக லக்னம் அண்ட் கடகராசி அன்புள்ளங்கள் அதிக விழிப்புணர்வோடு மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தப்பிச்சுக்குவீங்க, விழிப்புணர்வு வந்துடும். இல்லாட்டி சிக்கல். ஓரளவு நல்ல திசாபுத்தி நடக்கக்கூடியவங்கன்னா கொஞ்சம் சமாளிச்சிருவாங்க. இல்லாட்டி மற்றவங்களுக்கு பெரிய அளவுக்கு இழப்புக்கள், நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, வெறுத்து போகிற மாதிரி வந்துடும். கேது என்னதான் ஓரளவு ஒரு தைரியத்தை கொடுத்தாலும் மெடிடேட் பண்ணலன்னா அவரும் பலன் தர மாட்டார். ஏன்னா அவர் ராகுவை டிபெண்ட் பண்ணி தான் பலன் தருவார். ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கு. நீங்கள் இந்த ஆன்ம சாதனைங்கிற இந்த முயற்சியை பண்ணுறப்ப நான் சொல்லக்கூடிய அந்த ஜெப தியானத்தையோ மற்றவங்க ஏதோ ஒன்று செய்கிறீங்கன்னா செய்யணும், தொடர்ச்சியாக செய்யணும். இன் அடிஷன் டு that அந்த அவங்க சொல்கிற தீட்சை வாங்கினபடி அந்த ப்ரொசீஜரை முடித்த பிறகு ஒரு டென் மினிட்ஸ் ஒன்றும் செய்யாமல் உட்காந்திங்கன்னா ஈஸியாக அந்த உங்களுக்கு அந்த சமநிலை வந்துடும், ஈஸியாக கடந்து போக முடியும். ஈவன் கெட்ட திசாபுத்தினாலும் தடுத்துக்கலாம், பெரிய அளவு பாதிப்பு வராது. பிரச்சனையே வந்தாலும் எதிர்பாராதவை கெட்டவைகள் நடந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும். அதை எதிர்நோக்கிற தன்மை வந்துடும். இல்லாட்டி அப்படியே நொடிச்சு போகிற மாதிரி வீக் ஆகிற மாதிரி வரும். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.